வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், இணைந்து பயன்பெறுங்கள். முக்கியமான அறிவிப்பு: வங்கி ஏல சொத்துக்களை வா வணிகமாகவோ அல்லது தொழிலாகவோ வாங்கி விற்க வாங்கி விற்கணும்னு ஆசைப்படுறவங்க உடனே என்னை அழைக்கலாம். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு. என்னுடைய தொலைபேசி எண் பிஸியாக இருந்தால் தொழில் விசாரணை என்ற ஒரே ஒரு செய்தியை வாட்ஸ்அப் செய்யுங்கள், நான் உடனடியாக பதிலளிப்பேன். முகவர்கள் தேவை, ஏஜென்ட்ஸுங்க. இந்த சொத்துக்களை சந்தைப்படுத்த கமிஷன் அடிப்படையில் சென்னையில் பகுதி வாரியாக வீட்டிலிருந்து வேலை செய்யலாம். இப்போதே அழையுங்கள். என்னுடைய மொபைல் நம்பர் வந்து எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இடம் வாரியான வங்கி ஏல சொத்துக்கள் அறுநூற்றி எண்பத்தொன்று டு அறுநூற்றி எண்பத்தெட்டு சீரியல் நம்பருங்க. அறுநூற்றி எண்பத்தி நாலு சீரியல் நம்பர் ஆதனூர் எண்ணூற்றி அறுபது சதுரடி அடுக்குமாடி வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் இருபத்தொம்போது லட்சத்து நாற்பத்தி மூணு ஆயிரம். ஏலம் இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. சாவி பேங்க்கில் இருக்குங்க. அறுநூற்றி எண்பத்தி ஒன்று கொசப்பேட்டைங்க. ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு சதுரடி நிலம் லேண்டு. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் ஒரு கோடியே ஐம்பத்தோரு லட்சத்து எழுபத்தி ரெண்டு ஆயிரம். ஏலம் வந்து முப்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சாவி வங்கியில் இருக்குது. அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு சீரியல் நம்பர் மாம்பாக்கம் எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு சதுரடி அடுக்குமாடி வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு நாற்பத்தோரு லட்சத்து எண்பத்தஞ்சாயிரம். ஏலம் வந்து இருபத்தி நாலு டிசம்பர். சாவி பேங்க்கில் இருக்குங்க. அறுநூற்றி எண்பத்தஞ்சு நயப்பாக்கம் நிலம் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தேழு சதுரடி. வங்கி கோட் ப்ரைஸ் வந்து எண்பத்தொம்போது லட்சத்து தொண்ணூற்றி மூணு ஆயிரம். ஏலம் வந்து இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சாவி பேங்க்கில் இருக்குது. அறுநூற்றி எண்பத்தாறு நீலாங்கரையில் வந்து மொத்தம் மூணு இது இருக்குங்க. அறுநூற்றி எண்பத்தாறு நீலாங்கரை வில்லா மூவாயிரத்தி தொ தொள்ளாயிரம் சதுரடி ரெண்டரை கோடி ரூபாங்க. ஏலம் வந்து இத்தே சீக்கிரம் ஐ மீன் விரைவில் போட போகிறாங்க. சாவி பேங்க்கில் இருக்குது. அப்புறம் அறுநூற்றி எண்பத்தேழு சீரியல் நம்பர் அதுவும் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டு ரெண்டரை கோடி தான். அறுநூற்றி எண்பத்தெட்டு நீலாங்கரை அதுவும் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டரை கோடி. எல்லாமே சாவி பேங்க்கில் இருக்குங்க. திருமுல்லை வாயிலுங்க அடுக்குமாடி எண்ணூற்றி இருபது சதுரடி வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் நாற்பது லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம். ஏலம் இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சாவி பேங்க்கில் இருக்குது. அறுநூற்றி எண்பத்தி மூணு. ஓகேவா? அன்பார்ந்த நண்பர்களே, வீட்டுக்கடன் தகுதி குறித்த முக்கிய அறிவிப்புங்க. அன்பார்ந்த நண்பர்களே, ஏல சொத்துக்களை வாங்க பெரும்பாலானோருக்கு வங்கி கடன் தேவைப்படுவதால் முதலில் உங்களின் அதிகபட்ச வீட்டுக்கடன் தகுதி தொகையை உங்கள் வங்கியிடம் உறுதிப்படுத்திக் கொள்ள, அதாவதுங்க உங்கள் நீங்கள் ஏற்கனவே அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களா, அந்த பேங்க்கில் போய் கேளுங்க, எனக்கு நீங்கள் எவ்வளோ லோன் தருவீங்கன்னு. அப்படி கேட்டுட்டிங்கன்னா பட்ஜெட்டை நீங்கள் ஈஸியாக என்ன செய்யலாம், எவ்வளோ பட்ஜெட்டில் வாங்கலாம்னு முடிவு பண்ணலாம். மேலும் அப்படி வரும்போது நம்பிக்கையுடன் ஏலத்திலையும் பங்கேற்க அது உங்களுக்கு வழி வகுக்கிறது. அதாவது ஏல சொத்துக்களை வந்து அதாவது சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி கேட்குறாங்க, ஒரு வாரம் பத்து நாள் கழித்து போய் பார்க்குறாங்க. அந்த மாதிரி பார்வையிடாதீங்க. ஏல சொத்துக்களை உடனே போய் பாருங்கள். ஏன்னா இப்படி விரைவாக செயல்படுவது வழக்கு, அதாவது லாயர் வந்து லீகல் ஒப்பீனியன் கொடுக்கணும்ல, அதுக்கெல்லாம் டைம் வேணும். அதனால் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் போய் பார்க்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா லாயரு இல்லை இது லீகல் ஒப்பீனியன் பார்ப்பார். இல்லை அதை வந்து ஏழை தொகுதிக்கு முன் ஏழை தேதிக்கு முன்பே உங்கள்கிட்ட வந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இவ்வளோ கடன் கொடுப்பேன் அப்படிங்கிறத அவர் சொல்லிடுவார். அதனால தான் நீங்கள் சீக்கிரம் போய் பாருங்கள். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். ஏன்னா இது வரைக்கும் அதை சேர்க்கலை, இப்போ நிறைய பேர் கேட்கறனால சேர்த்துருக்கேன். உடனடியாக அழைக்கவும் பாபு அவர்கள் ஒன்பது மூணு நாலு ரெண்டு ரெண்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது ஒன்பது நாலு, ஒன்பது மூணு நாலு ரெண்டு ரெண்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது ஒன்பது நாலு. அல்லது என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. அதாவது உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நம்மளுடைய வீடியோவுக்கு நீங்கள் லைக் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்துச்சு நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் டெய்லி அலர்ட்ஸ் வரும், உங்களுக்கு வரும். ஷேர் பண்ணலாமே. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேஷனுக்கு வந்து உபயோகமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணலாம். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி சேல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம் சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.